கரூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட துயரச் சம்பவம் தொடர்பான வழக்கில் விசாரணை தீவிரமடைந்துள்ளது. கடந்த 27ஆம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட பெரும் நெரிசல் காரணமாக 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவத்திற்கு பிறகு தமிழக அரசு இதுகுறித்து தனிப்பட்ட விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு நபர் ஆணையத்தை அமைத்தது. இதன் பின்னர் சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை அமைத்து வழக்கை விரிவாக விசாரிக்க உத்தரவிட்டது. அதன்படி சிறப்பு புலனாய்வு குழு தொடர்ந்து சாட்சிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்து சம்பவத்துடன் தொடர்புடைய ஆதாரங்களை சேகரித்து வந்தது. ஆனால் சில மனுதாரர்கள் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணையை நிறுத்தி வழக்கை மத்திய புலனாய்வு அமைப்புக்கு மாற்ற வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அந்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் கடந்த 13ஆம் தேதி இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க உத்தரவிட்டது. இதனையடுத்து சிபிஐ அதிகாரிகள் குழு ஒன்று கரூரில் வந்து பணிகளை தொடங்கியுள்ளது. இந்த குழுவை IPS அதிகாரி பிரவீன்குமார் தலைமை ஏற்கிறார். அவருடன் ADSP Mukeshkumar மற்றும் DSP Ramakrishnan உள்ளிட்ட அதிகாரிகள் இணைந்துள்ளனர். தற்போது கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள பொதுப்பணித்துறையின் சுற்றுலா மாளிகையில் சிபிஐ அதிகாரிகள் தங்கியுள்ளனர். சிறப்பு புலனாய்வு குழுவின் வசமிருந்த அனைத்து ஆவணங்களும் சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் பிரவீன்குமார் தலைமையிலான குழு இன்றோ அல்லது நாளையோ அதிகாரப்பூர்வமாக விசாரணையை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்ட நெரிசல் வழக்கில் உண்மை வெளிச்சம் பெறுமா என்பது தற்போது தமிழக அரசியல் மற்றும் பொதுமக்கள் வட்டாரங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. திமுக எந்த முக்கிய வழக்காக இருந்தாலும் மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ விசாரணைக்கு அனுமதி வழங்குவதில் பெரும்பாலும் எதிர்ப்பு தெரிவிப்பது அரசியல் வட்டாரங்களில் தொடர்ந்து பேசப்படும் விஷயமாக உள்ளது. பல முக்கிய வழக்குகள் குறித்து எதிர்க்கட்சிகள் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்த போதிலும் மாநில அரசு அதற்கு ஒப்புதல் அளிக்காமல் தன்னிச்சையான விசாரணை குழுக்கள் அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையிலான ஆணையங்களை அமைக்கும் நடைமுறையை பின்பற்றி வருகிறது. சிபிஐ விசாரணைகள் மாநில அரசின் அதிகார எல்லைக்குள் வருமா என்ற அரசியல் மற்றும் சட்ட விவாதமும் தீவிரமடைந்துள்ளது. அரசியல் வல்லுநர்கள் மத்திய அமைப்பின் தலையீட்டை எதிர்ப்பது மாநில அரசின் உரிமை என்றாலும் பொது நலனுக்காக வெளிப்படையான விசாரணை தேவையான சமயங்களில் ஒத்துழைப்பு வழங்கப்பட வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.